ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
பாவி பொதுமக்களோட உயிரை எடுக்கிறதுக்கு பாம்பு வச்ச நீங்க எப்படிங்க நீங்க வந்து ஒரு தியாகியாகவோ ஒரு பெரிய சமூக தலைவராகவோ நீங்க வந்து போர்ட்ரேட் பண்றீங்க? திருமாவளவன் அவர்கள் என்ன பதிவு போடுறாரு? தன் வாழ்நாள் முழுக்க சிறையிலேயே கழிச்சாரு, சிறையில் வாடினாரு அப்படிலாம் போடுறாங்க. நீங்க என்னங்க என்னமோ இந்த சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டு சிறையில போயிருந்தாரு வஉசி ஐயா, செக்கிழுத்த செம்மல் நாளெல்லாம் சிறையில் வாடினார் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம் புக்ல. அந்த ரேஞ்சுக்கு நீங்க இவரை சொல்றீங்க. சீமான் அவர்கள் பாருங்க, அப்பா பாஷா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போடுறாரு.
அப்பா
அப்ப உங்களுக்கு எல்லாம் என்ன நினைக்கிறீங்க நீங்க? இந்த இஸ்லாமிய மக்களோட ஓட்டுக்காக நீங்க எந்த லெவலுக்கு வேணா இறங்கி போவீங்களா? நாங்க என்ன சொல்றோம், பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது. அம்பேத்கர் எந்த இடத்துலயாவது வந்து புரட்சி செய், கற்பில் படிச்சு புரட்சி பண்ணுன்னு தான் சொன்னாரு ஒழிஞ்சு தீவிரவாதத்தை எங்கேயாவது கையில எடுன்னு சொல்லியிருக்காரா? பயங்கரவாதம் தான் இதுக்கு முடிவுன்னு சொல்லியிருக்காரா? அரசியல் பண்றதுக்கு உனக்கு 1000 விஷயம் இருக்கு, மக்களோட உயிர்ல விளையாடாதீங்க. இவங்க முழுக்க முழுக்க மீடியாவை கையில வச்சுக்கிட்டு இந்த மண்ணை வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இங்க இருந்து கேரளாவுக்கு பாத்தீங்கன்னா கனிம வளங்கள்ல இருந்து மண்ணுல இருந்து கல்லுல இருந்து அவ்வளோத்தையும் கொடுத்து விட்டுறது. திருப்பி தமிழ்நாட்டுக்கு என்ன வருது? குப்பை வருது. உங்களுக்கு இங்க அரசு இயந்திரம் இயங்கணும் அப்படின்னாலே அண்ணாமலை அவர்கள் ட்வீட் போடணும். அண்ணாமலை அவர்கள் சொன்னாதான் இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுங்கிறதே இந்த தமிழக அரசுக்கு தெரியுது. அங்க போய் அவங்களை தூண்டி விடுற மாதிரி புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் 1000 பேர் வருவாங்கன்னு சொல்லி அவங்கள கொம்பு சீவி விடுறீங்க பாருங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணியை சேர்ந்த மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி சுமதி மேகவர்ணம் அவர்கள். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்ட, அதாவது அதனுடைய மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்ற பாஷா அவர் வந்து உயிரிழந்தாரு. அவருடைய ஊர்வலம் வந்து கோவையில நடைபெற்றது. இதற்கு பாஜக தரப்புல எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள் விசிக கட்சி சார்பாக வன்னியரசை நான் வந்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்து வன்னியரசு போயிருக்காரு, சீமான் அவர்கள் போயிருக்காங்க. சோ திமுகவுக்கும் இதுக்கு வந்து ஒத்து போற மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு பிற கட்சிகள் வந்து பேசுறாங்க. அப்படின்றப்போ எதனால பாஜக மட்டும் எதிர்க்கணும்?
நீங்க ஒரு விஷயத்தை இங்க தெரிஞ்சுக்கணும். இறந்து போனவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான மரியாதையோட அவங்களுக்கான இறுதி அடக்கம் நல்லடக்கம் செய்யணுங்கிறது வந்து அது மரபு. அதை செய்யறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க சொல்றது என்னன்னா, கோவை குண்டு வெடிப்புல இவர் தான் வந்து இவரோட இதுதான் இவர் தான் வந்து அல்லுமா அப்படின்ற ஒரு தீவிரவாத அமைப்பு ஒரு நிறுவனரே இவர் தான். இவர் வந்து அந்த கோவை குண்டு வெடிப்புல எவ்வளோ மிகப்பெரிய ஒரு கொடூரமான சம்பவம் இது. அந்த கோவை மக்கள் எந்த அளவுக்கான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானாங்க, எவ்வளவு பதட்டத்துல இருந்தாங்க. இந்த 98ல வந்து நடந்த இந்த குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது வந்து ஹாஸ்பிட்டல்ல குண்டு, உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? ஹாஸ்பிட்டல்ல யார் இருப்பா? உடல் மூட்டுனால சரியில்லாதவங்க, வியாதியில ஆல்ரெடி படுத்திருக்கிறவனுக்கு குண்டு வெடிச்சா என்ன ஆகும்?
அதை எப்படி அவங்க இந்த ஒரு மனசாட்சி இருக்கிற யாராவது ஒருத்தவங்க இந்த விஷயத்தை செய்வாங்களா? ஹாஸ்பிட்டல்ல குண்டு வெடிச்சது, ட்ரேட் சென்டர்ல, பஜார்ல, ஃபுல்லா காம்ப்ளெக்ஸ்ல, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் மக்கள் நெருக்கமா இருப்பாங்களோ அங்க பிளான் பண்ணி அங்க குண்டை வச்சு தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டே இருக்கு. 12 இடங்கள்ல 13 இடங்கள்ல வெடிக்குது. அதுக்கப்புறமும் வந்து ராணுவம் வந்து அப்புறம் இவங்கெல்லாம் வந்து பாம் ஸ்குவாட்லாம் வந்து திரும்ப நிறைய பாம்ஸை வந்து டிஃப்யூஸ் பண்றாங்க. அந்த ஒரு வாரம் முழுக்க கோவை மக்கள் எந்த அளவுக்கு ஒரு பதட்டத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் வருஷ கணக்குல பாம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு பதட்டத்தை உண்டாக்குச்சு. இறந்து போனவங்க வேணா ஒரு 58 பேரா இருக்கலாம். அதுக்கப்புறம் உடல்ல ஊனமுற்றவங்க எத்தனை பேரு, அவங்களோட உறவினர்கள், அவங்களோட குடும்பமே எப்படி நடுத்தருக்கு வந்தது, எவ்வளவு தொழிலதிபர்கள் நடுத்தருக்கு வந்தாங்க. அடுத்து அங்க யாருமே தொழில் முனைவர்கள் அங்க போய் ஒரு பிசினஸ் பண்றதுக்கோ ஒரு இன்வெஸ்ட் பண்றதுக்கோ கோயம்புத்தூருக்கு போறதுக்கே யாருக்குமே ஒரு தைரியம் வரல.
பயப்படுறேன்.
அந்த அளவுக்கு ஒரு பயத்தையும் அச்சத்தையும் கொடுத்து கோயம்புத்தூர்ல யாராவது வேலைக்கு போறதுன்னா கூட ஐயோ கோயம்புத்தூருக்குலாம் போகாத, அங்க வந்து சேஃப்டி கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய பயத்தை உண்டாக்கி கோயம்புத்தூரை ஒரு 15-20 வருஷம் பின்னோக்கி இன்னைக்கு இருக்கிற இதை விட இன்னும் ஒரு 10-15 வருஷம் முன்ன வந்திருக்கணும் கோயம்புத்தூர். இன்னைக்கு அது அவ்வளவு தூரம் ஆனது அந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட். அதுல இறந்தவங்களுக்கு இது பண்ணி இங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி இவங்கதான் குற்றவாளிகள்னு நிரூபிக்கப்பட்டு ஜெயில தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் இவர் வந்து இவர் இந்த பாஷாங்கிறவர்.
பாஷா.
இவர் நடுவுல வந்து இப்ப இந்த போன வருஷம் வந்து ஒரு பரோல்ல வந்து வெளியே வராரு. அதுக்கப்புறம் உடல்நிலையை காரணம் காட்டி அந்த பெயில் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்ப வெளியில இருந்துட்டு அதுலயே வந்து உடம்பு முடியாம இறந்திருக்கிறாரு. ஆனா இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் அவர் எப்படி வந்து இப்போ அப்படியே ஒரு போர்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, ஒரு தன்னலமற்ற ஒரு பெரிய மக்களுக்கான தலைவர், இவர் வந்து ஐயோ இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு வந்து சொல்றது வந்து எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? நீங்க உங்க மக்களுக்காக உங்க சமூக மக்களுக்காக இது பண்றீங்கன்னா உங்க சமூக மக்களோட நலன் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க ஆக்கப்பூர்வமா இது பண்ணுங்க, அரசாங்கத்தை கொஸ்டின் பண்ணுங்க, அரசாங்கத்துக்கு கேள்வி கேளுங்க, எங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத பண்றதை விட்டுட்டு அப்பாவி பொதுமக்களோட உயிரை எடுக்கிறதுக்கு பாம்பு வச்ச நீங்க எப்படிங்க நீங்க வந்து ஒரு தியாகியாகவோ ஒரு பெரிய சமூக தலைவராகவோ நீங்க வந்து போர்ட்ரேட் பண்றீங்க? இது இப்ப மட்டும் நடக்கல, இதுக்கு முன்னாடி முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் வந்து 1993ல இங்க சென்னை சேத்பட்டுல இருக்கிற RSS தலைமை அலுவலகத்துல குண்டு வெடிக்குது. அங்க கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் இறந்து போறாங்க. அப்ப அதுக்கு யார் பொறுப்பு? இந்த அல்லுமா இயக்கம் தான் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, இவர் பாஷா அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 1984லயே இவர் இந்து முன்னணியை சேர்ந்த ஒரு தலைவரா இருந்தார்.
84.
அவர் ராமகோபாலன் ஐயா அவர்களை வந்து கொடூரமான முறையில தாக்குதல் அந்த மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அவரை வெட்டுறாங்க. கிட்டத்தட்ட அவரோட மண்டையே வந்து அவ்வளவு அப்படியே பொழந்து போன மாதிரி, அப்படி கண்டிப்பா பொழைக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னது அவர் நூலிலேல தப்பி பொழைச்சு அவர் வந்து உயிரை காப்பாத்தினாங்க. அப்போ நீங்க 84ல வந்து ராமகோபாலன் ஐயாவுக்கு மேல தாக்குதல் நடத்தினப்பயே நீங்க அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, அவருக்கு மேல நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இந்த 93ல பாம் பிளாஸ்ட் நடந்தது பாருங்க சேத்பட்டுல, அங்க ஒரு 12 உயிர் போயிருக்காது. சரி, அங்க ஒரு 12 உயிர் போச்சு, அப்பதான் நீங்க நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து நீங்க இது பண்ணி அவங்க இதை வந்து தடை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல அநியாயமா இந்த மாதிரியான உயிர்கள் போயிருக்காது. அப்ப எங்கேயுமே என்னன்னா நீங்க ஒரு மெத்தனமா எந்த இடத்துலயுமே ஒரு பயங்கரவாதத்துக்கு வந்து நீங்க வந்து தடை போடலைன்னா அடுத்த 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 லெவல்ல உயிர் சேதங்கள் பலமா இருக்கும். அதுல உயிர் போறது யாருன்னா அப்பாவி பொதுமக்கள் தான். நாங்க இங்க என்ன சொல்றோம், இவங்களை எந்த ஒரு விஷயத்துக்குமே பயங்கரவாதம்ங்கிறது ஒரு வந்து முடிவு கிடையாது. அப்ப நீங்க எப்ப நான் வந்து குண்டு வைப்பேன், மக்கள் அப்பாவி மக்கள் உயிரை எடுப்பேன்னு எடுக்கிறீங்களோ அப்ப அவங்களுக்கு பேர் என்ன? சட்டம் அனுமதிக்குதா? இத கோர்ட்டுனால தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி தானே அவரு. அவரை வந்து நீங்க வந்து ஒரு இல்ல இல்ல அவர் தான் வந்து இது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்ப நீங்க எல்லாம் கோர்ட் அவமதிக்கிறீங்களா? அப்ப கோர்ட்ல சொன்ன தீர்ப்பு தப்புங்கிறீங்களா? திருமாவளவன் அவர்கள் என்ன பதிவு போடுறாரு, தன் வாழ்நாள் முழுக்க சிறையிலேயே கழிச்சாரு, சிறையில் வாடினாரு அப்படிலாம் போடுறாங்க. இங்க இதுங்க என்னமோ இந்த சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டு சிறையில போயிருந்தாரு வஉசி ஐயா, செக்கிழுத்த செம்மல் நாளெல்லாம் சிறையில் வாடினார் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம் புக்ல. அந்த ரேஞ்சுக்கு நீங்க இவரை சொல்றீங்க. நீங்க குண்டை வச்சு இத்தனை பேர் உயிரை எடுத்திருக்காருங்க. அப்புறம் எப்படிங்க அவரை வந்து நீங்க வந்து ஒரு அப்ப இன்னைக்கு ஜெயில்லாம் எதுக்கு இருக்கு? யாரையோ கொலை பண்ணிட்டு ஏதோ இது பண்ணிட்டு தானே இப்ப ஜெயில இருக்க. அப்ப ஜெயில இருக்க அக்யூஸ்டுங்க எல்லாமே வந்து தியாகிகள்னு சொல்ல வரீங்களா நீங்க? அப்ப எப்படி நீங்க வந்து ஒரு ஒரு பயங்கரவாத தாக்குதல்ல ஈடுபட்ட ஒருத்தரை நீங்க எப்படி தியாகியா போர்ட்ரேட் பண்றீங்க? சீமான் அவர்கள் பாருங்க, அப்பா பாஷா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போடுறாரு.
அப்பா
அப்ப உங்களுக்கு எல்லாம் என்ன நினைக்கிறீங்க நீங்க? இந்த இஸ்லாமிய மக்களோட ஓட்டுக்காக நீங்க எந்த லெவலுக்கு வேணா இறங்கி போவீங்களா? நாங்க என்ன சொல்றோம், பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது. இதே வந்து ஒரு ஒரு எங்களோட இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தர் இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதல் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு இந்த மாதிரி இறுதி ஊர்வலம் பண்ணாலும் நாங்க கண்டிப்பா அந்த கண்டனத்தை தெரிவிப்போம். பயங்கரவாதத்துக்கு என்ன மதம், என்ன முகம்? யாரா இருந்தாலும் பயங்கரவாதிகள் வந்து கண்டிப்பான முறையில வந்து ஒடுக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா அவங்களால அப்பாவி மக்களுக்கு ஆபத்து, இந்த சமுதாயத்துக்கு ஆபத்து, இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு ஆபத்து. நீங்க பயங்கரவாதம் பண்ணவங்களை வந்து நீங்க எப்படிங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோ ஃபிகர் மாதிரி காட்டி ஹீரோவா அப்படியே போர்ட்ரேட் பண்றீங்க?
இப்ப விசிகவுடைய திருமாவளவன் அவர்கள் அவர் தலைமையில வந்து வன்னியரசை வந்து அங்க வந்து போக சொல்றாரு. சோ வன்னியரசு அவர்கள் அங்க போய் அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, பாஷா அவர்கள் வந்து புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ட்டு.
இது எவ்வளவு ஒரு மோசமான முன்னுதாரணத்தை நீங்க அடுத்த இளைஞர்களுக்கு கொடுக்குறீங்க. அங்க போய் வந்து பேசுறாரு வன்னியரசு அவர்கள், என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பாஷாபாய் அவர்கள் வந்து புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். இது போன்ற இன்னும் ஆயிரம் ஆயிரம் பாஷாக்கள் உருவாகுவாங்கிறாங்க.
அதுவும் சனாதனத்தை எதிர்க்க ஆயிரம் ஆயிரம்.
சனாதனத்துக்கும் இந்துத்துவத்துக்கும் எதிரா இருப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன மாதிரியான ஒரு கேவலமான அரசியலை நீங்க முன்னெடுக்கிறீங்க? மக்களை மதத்தால பிரிச்சு இங்க இந்துக்களும் முஸ்லீம்களும் அடிச்சுக்கணும், இவனுங்களுக்குள்ள பத்தி இருந்துச்சுனாதான் நம்ம அதுக்குள்ள புகுந்து ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேவலமான அரசியல். எந்த ஒரு நாட்டை ஆள்றவங்களும் என்ன நினைப்பாங்க? இந்த நாடு அமைதியா இருக்கணும், இந்த நாட்டுல இருக்க மக்கள் ஒத்துமையா இருக்கணும், நல்லபடியா தொழில் பண்ணணும், நாடு வளர்ச்சி அடையணும்னு நினைப்பாங்களா? இல்ல இந்த நாட்டுல இருக்க மக்கள் வந்து மதத்தை சொல்லி அடிச்சுக்கணும்னு நினைப்பாங்களா? அப்ப நீங்க ஒரு மேடை போட்டு மைக்க புடிச்சு இவங்களுக்கு எல்லாம் எதிரானவங்களாக இவங்களை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றீங்கன்னா, அப்ப எப்படி நாளைக்கு உங்களோட பக்கத்துல இருந்துகிட்டு நான் என்னோட சகோதரன் இவங்கெல்லாம் நீங்க சொல்லுவாங்க பாருங்க, தாயா புள்ளையா பழகுறோம், நீங்க தொப்புள் கொடி உறவுலாம் சொல்றீங்கல்ல, அப்ப எப்படி நீங்க வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க இவங்கன்னு சொல்லி நீங்க போய் மேடை ஏறி பேசுறீங்க? அப்ப இந்த விசிகாவுக்கு இந்துக்களோட ஓட்டு ஒரு ஓட்டு கூட போய் விழக்கூடாது. அப்ப நீங்க இந்துக்களுக்கு எதிராக நீங்க வந்து அவங்களை ரெடி பண்றீங்கன்னா என்ன அர்த்தம் இது? அப்ப நீங்க என்ன சொல்லணும்? நீங்க வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு நீங்க அவங்களை மூலச்செலவு பண்றீங்க. நிச்சயமா அப்படி கிடையாது. எதற்காக இந்துக்களுக்கு எதிராக அவங்க ஆக போறாங்க? அப்ப இதை பார்த்துட்டு இருக்க இந்து இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க?
அப்ப நீங்க இந்த இரு பிரிவினைக்கு இடையில நீங்க என்ன பண்றீங்க? ஒரு அன்ரெஸ்ட் ஏற்படுத்துறீங்களா இல்லையா? அப்ப இதுதான் உங்களோட கேவலமான அரசியல், மதவாத அரசியல் அப்படின்றத நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். எங்கேயுமே மக்கள் வந்து சமுதாய மக்களுக்கு என்ன தேவையோ, இவங்களோட நலனுக்கு இது வேணும், இவங்களோட முன்னேற்றத்துக்கு இது வேணும், இதை பண்ணுங்கன்னு சொல்றதா ஆக்கப்பூர்வமான அரசியல். அதை விட்டுட்டு ரெண்டு மதத்துக்கு இடையில நீங்க வந்து பிரிவினைவாதத்தை உண்டு பண்றீங்க அப்படின்னா இப்ப எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல். ஓட்டுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? சீமான் அவர்கள் பாருங்க, இதுக்கு முன்னாடி அந்த ஒரு அவரோட நிகழ்ச்சியில வந்து யாசின் மாலிக்கை கொண்டு வந்து மேடையில உட்கார வைக்கிறாரு. யாசின் மாலிக் யாரு? அவரும் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர், கோர்ட்ல இருந்து தண்டனை இது பண்ணப்பட்டவர். இப்ப நீங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க தீவிரவாதம் பண்றவன், பயங்கரவாதம் பண்றவன், நாளைக்கு வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறவன், இந்த அப்புறம் அந்த தெருவுல போற ரவுடி, இவங்களெல்லாம் கூட்டு வந்து நீங்க மேடையில உட்கார வச்சு ஆஹா இவங்க எல்லாம் பெரிய தியாகின்னு சொல்லிடுவீங்களா? இங்க நாளைக்கு இளைஞர்களுக்கு நீங்க என்ன முன்னுதாரணத்தை காட்டுறீங்க? மிகப்பெரிய தலைவர்னு யாரை காட்டுவீங்க? எப்படிங்க நீங்க திருமாவளவன் அவர்கள் வந்து அம்பேத்கர் போன்ற ஒரு தலைவரை காமிச்சிட்டு நீங்க எப்படிங்க அவர் பாஷா அவர்களை வந்து காட்டுவீங்க? அம்பேத்கர் எந்த இடத்துலயாவது வந்து புரட்சி செய், கற்பில் படிச்சு புரட்சி பண்ணுன்னு தான் சொன்னாரு ஒழிஞ்சு தீவிரவாதத்தை எங்கேயாவது கையில எடுன்னு சொல்லியிருக்காரா? பயங்கரவாதம் தான் இதுக்கு முடிவுன்னு சொல்லியிருக்காரா? அப்ப நீங்க எப்படி வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து இப்படி நீங்க இங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க நீங்க? அப்ப நீங்க உங்களுக்கு எல்லாம் கொள்கை இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஓட்டு யார் போடுவாங்களோ அவங்களுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த மக்களோட நலனை பத்தி அக்கறைங்கிறது துளியும் கிடையாது. இதை கோவை மக்கள் வந்து எந்த அளவுக்கு அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்களோ அதே அளவுக்கு தமிழக மக்களும் கவனிச்சுட்டு இருக்காங்க. நீங்க RSSல ஒரு பேரணி நடக்கணும்னா நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல இதனால வந்து இங்க வந்து ஏதாவது ஒரு குழப்பம் உண்டாயிரும், ஏதாவது ஒரு கம்யூனல் அன்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றீங்க.
பிரிவினை ஏற்படும்.
அப்போ இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இதுல ஆயிரக்கணக்கான பேர் போறாங்க அந்த இதுல. எப்படி நீங்க இதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? திமுக அரசு எப்படி இதுக்கு அனுமதி கொடுத்தாங்க இந்த ஊர்வலத்துக்கு? அப்ப நீங்க யோசிக்கணும்ல, இது வந்து வரவங்க எல்லாம் யாரு? இறந்தவர் ஒரு வந்து ஒரு பயங்கரவாதத்தோட ஒரு பின்னணி உடையவர், அவருக்கு வரவங்க எல்லாம் யாரு? அப்ப அவங்க எல்லாம் எந்த ஒரு மோட்டிவ்ல இருப்பாங்க? அவங்க எப்படி ஆக்ரோஷமா இது பண்ணுவாங்க, கோஷம் போடுறாங்க? இதை பாத்துக்கிட்டு இருக்கிற சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு பயத்திலையும் பதட்டத்தையும் ஆவாங்க. என்னடா இது இவங்களை இவ்வளவு பேர் கூடி இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க என்ன? ஏன்னா இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு நடந்ததே இப்போ திமுக ஆட்சியில தான். அதே திரும்ப இதே திமுக ஆட்சியில தான் இப்ப வந்து கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா கார் குண்டு வெடிப்பு நடந்துச்சு. அதை வந்து சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இது பண்ணீங்க. அதுல என்ஐஏ உள்ள வந்து எவ்வளவு சார்ஜ் ஷீட் போட்டு எத்தனை பேர் அந்த இடத்துல கைது பண்ணாங்க கோயம்புத்தூர்ல? இப்ப மத்திய அரசு உள்ள அந்த எண்ணெயை அனுப்புனதுனால அந்த கோயம்புத்தூர் மக்கள் ஓரளவுக்கு நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இருக்க முடிஞ்சது. இப்ப திருப்பி நீங்க இவ்வளவு பேரை ஒருங்கிணைச்சு நீங்க இந்த மாதிரி பண்ண வைக்கிறீங்கன்னா அப்ப இந்த அரசோட இது என்ன? இந்த தமிழ்நாடு வந்து அமைதி பூங்கா அப்படின்னு இருக்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடாது, அப்படித்தானே? இங்கேயும் வந்து அப்படியே மத பிரிவினை, இவங்களை அவங்களுக்கு எதிராக தூண்டி விடுறது, அவங்களை இவங்களுக்கு எதிராக தூண்டி விடுறது, இது வந்து முழுக்க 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 கண்டிக்கக்கூடியது. இது நிச்சயமா செய்யக்கூடாது அப்படின்றத நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கோம் எங்க பாயிண்ட் ஆஃப் வியூல.
இப்போ வெள்ளிக்கிழமை வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, எங்க தரப்புல இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஒரு ஊர்வலம் போவோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஹிந்து முன்னணியும் அவங்க சார்பில் வந்து நாங்களும் வந்து கோவை மட்டும் இல்லாம பல இடங்கள்ல இருக்கவங்க எல்லாமே திரண்டு பொதுமக்களை அழைத்தும் நாங்க வந்து இதுல வந்து கலந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதற்கும் இந்த திமுக அரசு அனுமதி தருமா?
தர மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க. ஏன்னா வங்கதேசத்துல இருக்க இந்துக்களை இப்படி கொல்றாங்க அப்படிங்கிறதுக்கே அவங்களுக்கு ஆதரவா ஒரு குரல் கொடுக்கணும்னு சொல்லி நாங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சா அதுக்கு பர்மிஷன் கொடுக்காம வரவங்களெல்லாம் கொத்து கொத்தா கைது பண்ணி கைது பண்ணி கொண்டு போய் கொண்டு போய் ஒரு நாள் ஃபுல்லா மண்டபத்துல வச்சு விட்டாங்க. ஆனா இந்த மாதிரி பயங்கரவாத செயல்ல ஈடுபட்டு இவங்களுக்கு வந்து இது பண்ணணும்னா இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுப்பாங்க. இந்த கோயம்புத்தூர்ல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல எல்லாம் பைக் பேரணிக்கு அனுமதியே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப டிராபிக்கா இருக்கணும். ஆனா நீங்க இந்த இறுதி ஊர்வலத்தை பாருங்க, எத்தனை நூறு பைக் போகுது. அப்ப இதுக்கெல்லாம் எப்படி நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்க? அப்ப சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது இங்க யாருக்கு சாதகமா இருக்கு? இந்த அரசுக்கு யாரு ஓட்டு போடுவாங்களோ, யாரு அவங்க அப்பீஸ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு சாதகமா இருக்கு. அப்ப அப்பாவி பொதுமக்களுக்காக யார் பேசுவா? அப்பாவி இந்துக்களுக்காக யார் பேசுவா? நீங்க இங்க ஒரு இவ்வளவு மெஜாரிட்டியா இருக்க ஒரு மக்களுக்கு எதிரா நின்னு இவங்களுக்கு எதிராக இன்னும் 1000 பேர் உருவாவாங்கன்னு நீங்க பேசுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னா, அப்ப நீங்க என்ன மாதிரியான ஒரு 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 ஆபத்தான அரசியலை வந்து தமிழ்நாட்டை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப வந்து அந்த கோவை குண்டு வெடிப்புல வந்து LK Advani அவர்களை குறி வச்சுதானே அந்த இடத்துல வந்து குண்டு தாக்குதல் நடந்தது. அப்ப நீங்க எத்தனை இடத்துல வெடிக்குது, எத்தனை குழந்தைகள் இறந்திருக்காங்க, எத்தனை பெண்கள், எவ்வளவு பேர் ஊனமுட்டுறாங்க, இதுக்கெல்லாம் என்ன பதில்? அப்ப நீங்க ஏன் அவரை வந்து ஒரு தியாகியை போல சித்தரிக்கிறீங்க? ஒரு குண்டு வைக்கிறவரு தியாகி ஆயிர முடியுமா? அதுதான் எங்களோட கேள்வி. நீங்க உங்களுக்கு உங்க மக்களுக்கான வாய்ஸா நீங்க எப்படி வேணா பேசிருக்கலாமே. நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிங்க, ஒரு கட்சியை ஆரம்பிச்சு எங்க மக்களுக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் செஞ்சாதான் எங்க மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அப்படி கொண்டு வாங்க உங்க பிரதிநிதித்துவத்தை. அதை விட்டுட்டு நாங்க குண்டு வைப்போம், எய்த்து பேசுறவனை வெட்டுவோம், இல்ல இங்க வந்தா இது பண்ணுவோம், அப்படி ஆளை காலி பண்ணுவோம். என்ன மாதிரியான அரசியல் இது? இது சரியான அரசியலா? இதை வந்து கோர்ட் ஏத்துக்குதா? நம்ம சட்டம் ஏத்துக்குதா? அப்படி சட்டத்தால அனுமதிக்கப்படாதவங்க இவங்கதான் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் தூக்கி தூக்கிட்டு திரியுறீங்கல்ல, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து இதை ஏத்துக்குதா? அப்ப நீங்க வந்து ஏன் இதை வந்து இப்படியும் பேசுவீங்க, இப்படி இந்த பயங்கரவாதத்துக்கு துணை போறவங்களுக்கும் வந்து நீங்க வந்து பேசுவீங்கன்னா, அப்ப எப்பேற்பட்ட இரட்டை வேடதாரிகள் கபடதாரிகளா இந்த அரசியல்வாதிகள் இருக்காங்கிறத தமிழக மக்கள் இன்னைக்கு உணர்ந்துக்கணும். இது கோயம்புத்தூருக்கு வர்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்து இது. ஏன்னா இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி ஊர்வலத்துக்கு அப்ப அனுமதி கொடுக்கறது, அங்க போய் அவங்களை தூண்டி விடுற மாதிரி புதைக்கப்படவில்லை விதைக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் 1000 பேர் வருவாங்கன்னு சொல்லி அவங்கள கொம்பு சீவி விடுறீங்க பாருங்க. அங்க பாதிக்கப்பட போறது யாரு? அப்பாவி பொதுமக்கள். நீங்க பேசிட்டு நீங்க வந்து சேஃபான ஒரு இடத்துல வந்து படுத்துப்பீங்க எஸ்கார்டு போட்டுக்கிட்டு. அப்பாவி பொதுமக்கள் தானே அபாயத்துல இருக்கிறாங்க. அப்ப அதை தான் நாங்க வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு.
இப்போ இது ஒரு பக்கம் பார்க்கும்போது இப்போ பாஷா அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்க கூடாது, அவர் ஒரு தலைவரா வந்து சித்திரீகரிச்சிருக்க கூடாது அப்படின்னு பேசும்போது இன்னொரு பக்கம் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இலங்கையில எடுத்துக்கிட்டா இலங்கை தமிழர்களுக்காக பிரபாகரன் அவர்களும் அங்க இருக்கும் உயிர்களை தானே எடுத்தாங்க, ஆனா அவரை மட்டும் ஒரு தலைவரா வந்து எடுத்துக்கிறீங்க, இவரை ஏன் எடுக்கலன்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அங்க நடந்தது வந்து போர், அங்க வந்து ஒரு வார் நடக்குது. அதுலயும் நிறைய இடங்கள்ல வந்து நம்ம இந்தியா தலையிட்டு இது பண்ணது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்க நடந்தது வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல். நீங்க திரும்ப திரும்ப எதுக்கும் எதுக்கும் வந்து முடிச்சு போட்டுட்டு இருக்கிறீங்க. பயங்கரவாத தாக்குதல் இவங்க எதற்காக வந்து அப்பாவி பொதுமக்களை வந்து பண்ணணும்? எந்த இடத்துலயும் வந்து அங்க பிரபாகரன் அவர்கள் வந்து அவங்க பகுதியில இருந்த மக்களை வந்து இது பண்ணலையே. எந்த இடத்துலயுமே நாங்க திரும்ப சொல்றோம், வன்முறையோ பயங்கரவாதமோ சரியான தீர்வு கிடையாது. அதனாலதான் அந்த மக்களுக்கு சரியான நியாயம் கிடைக்காம போச்சு. அப்ப நாங்க இங்க என்ன சொல்றோம், நீங்க எதற்காக வந்து அப்படி வந்து பாம்பு வைக்கிறீங்க? எத்தனை இடங்கள்ல வச்சீங்க? ஹாஸ்பிட்டல்ல போய் பாம்பு வைக்கிறீங்களே, அங்க எத்தனை பேர், இப்ப எத்தனை எவ்வளவு ஒரு கொடூரம் சொல்லுங்க. இது ஏதாவது ஒரு மனிதாபிமானமான செயலா அது? அப்ப எப்படி நீங்க வந்து இதுக்கு வந்து நியாயம் கற்பிக்கிறீங்க?
குண்டை வச்சு நீங்க வந்து இது பண்றவங்க வந்து எப்படி நீங்க வந்து ஒரு ஒரு வந்து சுதந்திர போராட்டம் இல்ல சமூக போராளின்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க? அப்ப இங்க உண்மையான சமூக போராளிகள்லாம் இருந்தாங்கல்ல, ஒரு மாற்றம் வரணுங்கிறதுக்காக மேடை மேடை ஏறி பேசி பொதுமக்களை போய் சந்திச்சு காலங்காலமா கத்திட்டு இருக்கிறான்ல, அப்ப அவங்களெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? அப்பா நீ இப்பெல்லாம் பண்ணாதப்பா, இதெல்லாம் போராட்டம் கிடையாது, உனக்கு வேணும்னா நீ குண்டு வை, அவன் உனக்கு ஏத்து பேசுறவன போய் வெட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்களே, இதுதான் சரியான போராட்டமா? இதுக்கு பேர் சமூக போராட்டமா நான் கேட்கிறேன். அப்ப இது மாதிரி எல்லாரும் களத்துல இறங்குனா இந்த நாடு என்னவாகும், இந்த மக்கள் என்னவாவாங்க? அப்ப எந்த மாதிரியான ஒரு அபாய கட்டத்துக்கு நீங்க இளைஞர்களை வந்து வழி நடத்துறீங்க? அப்ப இன்னைக்கு எதுவுமே அரசியல் தெரியாம என்ன நடக்குன்னு தெரியாம பாத்துட்டு இருக்க ஒரு இளைஞனுக்கு நீங்க என்ன மாதிரி பிக்சர் கொடுக்குறீங்க? ஏ பாடுறா செம்ம கெத்துடா, 60 பேரை கொண்டிருக்கிறாரு, 200 பேருக்கு மேல தான் இருக்காங்க, பாம் இத்தனை இடத்துல வெடிச்சிருக்கு, இவரை பாடுறா இவ்வளவு மாசம் கொண்டு போறாங்க பாடுறா, பட் நாளைக்கு நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயங்கரவாதத்தெல்லாம் செஞ்சோம்னா நம்மளே பெரிய ஹீரோ ஆக்கிடுவான்டா அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து நீங்க இளைஞர்களுக்கு கொடுக்குறீங்களா? இதுதான் நாளைக்கு வந்து நாளைய தமிழக இளைஞர்கள் கத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுதான் நாங்க கேட்கிறோம்.
இப்போ இவங்க பண்ண அந்த பயங்கரவாதத்துக்கு அதுக்கு சரியான ஒரு சட்டமோ ஒரு நீதியோ அவங்க கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு இப்ப இவரை தலையை தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய தேவையும் இருந்திருக்காரு. இவரை மாதிரி 4 பேர் வந்திருக்கவும் மாட்டாங்க இல்லையா?
என்ன நீதி கிடைக்கலங்கிறீங்க? என்ன நீதிக்காக அவர் வந்து இது பண்ணாரு?
இல்ல, உயிர்களை எடுத்தவரை வந்து வெறும் பிரிஷனிங் மட்டும் பண்றாங்க இல்லையா? அவருக்கு திரும்ப இவர் உயிர் எடுத்தாரு அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது தண்டனை கொடுத்திருக்காங்க.
இல்ல, அவருக்கு முதல்ல தூக்கு தண்டனை தான் இது பண்ணாங்க. தூக்கு தண்டனை இது கொடுத்து அவர் திரும்ப கோர்ட்ல அப்பீல் பண்ணி தான் அது வந்து ஆயுள் தண்டனையா மாத்தப்பட்டது. அதையும் தான் சொல்றாங்களே, அதுக்கும் சில பேர் வந்துருவாங்களே கிளம்பிக்கிட்டு, இல்ல இல்ல இது வந்து மனிதநேயம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு பண்ணக்கூடாது, அவங்க ஒரு உயிரை எடுத்தா நம்ம திருப்பி உயிரை எடுக்க கூடாது, இந்த மாதிரி எதை தான் சொல்றேன்ல, எந்த இடத்துல எதை பேசணும்ன்ற கொஞ்சம் கூட அறிவே இல்லாம முழுக்க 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 அந்த ஓட்டு அரசியலுக்காக நாங்க என்ன சொல்றோம், அரசியல் பண்றதுக்கு உனக்கு 1000 விஷயம் இருக்கு, மக்களோட உயிர்ல விளையாடாதீங்க. அப்பாவி மக்கள், ஒரு குடும்பத்துல ஒரு ஆம்பளை செத்து போயிட்டான் அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி நெருக்கடி ஆயிடும். அந்த ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா செத்து போயிட்டா அந்த குடும்பத்துல நிலைமையை வச்சு பாருங்க. இதே மாதிரி அம்மா அப்பா இருக்காங்க, ஒரு குழந்தை செத்து போச்சு, வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு முடமாயிருவாங்க. ஏங்க நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அப்பாவி இந்துக்கள் குழந்தைகள் எல்லாரும் அவன் அவன் குடும்பத்தை அன்னாட சம்பாரிச்சமா நம்ம சாப்பிட்டோமா தூங்கினமான்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த நிலைமை கூட இல்லாம இன்னைக்கு எப்படி வந்து இந்த பங்களாதேஷ்லயும் பாகிஸ்தான்லயும் வந்து எந்த நேரம் எங்க குண்டு வெடிக்குமோ, எங்க நேரம் வந்து துப்பாக்கி வச்சு சுடுவானோ அப்படின்ற ஒரு பயத்திலையும் அச்சத்திலையும் வாழ்ற நிலைமைக்கு நம்ம மக்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? அது ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. அந்த மாதிரியான ஒரு நிலைமை நமக்குலாம் வரவே கூடாது. இங்க எப்படியும் அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறத நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் இங்க இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிறதுனாலதான் இந்த தேசம் வந்து அமைதியான தேசமா இருக்கு. அதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், உனக்கு அமைதி வேணும் அப்படின்னா கூட நீ பலசாலியா இருக்கணும். யார் பலசாலியா இருக்கிறானோ அவனுக்கு தான் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கு. இந்துக்கள் என்னைக்குமே அமைதியை விரும்புறவங்க. அதனாலதான் நாங்க சொல்றோம், இந்துக்களே ஒருங்கிணைஞ்சிருவாங்க, இந்துக்கள் வலிமை பெறுங்கள். இந்துக்கள் வலிமையா இருக்கிறப்ப அமைதியை கட்டாயமா நம்ம கொண்டு வர முடியும். இந்துக்கள் வலுவாகிறப்ப நாங்க போய் யாரையும் அடிக்க போறது இல்ல, யாருக்கும் குண்டு வைக்க போறது இல்ல, யாரையும் சுட போறது கிடையாது. ஆனா நம்ம ஒத்துமையா இருந்தாதான் எதிரில இந்த மாதிரியான தீய சக்திகள்லாம் நிச்சயமா அடக்கி ஒடுக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் இந்துக்களை ஒன்றுபடுங்க அப்படிங்கிறத நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ கேரளா மாநிலத்திலிருந்து தமிழகத்துல பார்டரா இருக்க இப்போ திருநெல்வேலியோ தென்காசியோ இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல வந்து அங்கிருந்து வர கழிவுகள், அதாவது மருத்துவ கழிவு, உயிரியல் கழிவு இதெல்லாமே வந்து போடப்படுது. இதற்கு கண்டிப்பா தமிழக அரசு இதற்கு ஒரு தடை விதிக்க வேணும். அப்படி விதிக்கல அப்படின்னா வர்ற ஜனவரி 2025 முதல் வாரமே வந்து அண்ணாமலை அவர்கள் இங்கிருந்து நாங்க திரும்ப அந்த கழிவை கொண்டு கேரளால போடுவோம், அதுல போற முதல் வண்டியில நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு சவால் விட்டுருக்காரு அவர்.
இதுதான் மக்களுக்கான அரசியல், மண்ணுக்கான அரசியல், தீவிர கள அரசியல் அப்படின்றது இதுதான். இப்ப அண்ணாமலை அவர்கள் என்னைக்குமே மக்களோட நலன் அப்படிங்கிறதுல வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. எங்க தமிழக மக்கள் தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அப்படிங்கிறதுல தமிழக பாஜக என்னைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த கேரளால இருந்து கொண்டு வந்து கொட்டுற கழிவு அப்படின்றது வந்து தொடர்ந்து இப்ப நம்ம ஒரு 6-7 மாசமா நம்ம பாத்துட்டு தான் இருக்கோம். வருஷத்துக்கு ஒரு news வரும், அதை ஒரு நாள் news அப்படியே கடந்து போறது, திருப்பி ஒரு 3 மாசம் கழிச்சு இந்த மாதிரி நடக்கிறது, இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த திருநெல்வேலி, தென்காசி அந்த பகுதிகளில், தூத்துக்குடி அந்த பகுதியில நடக்குது. சில நேரம் இந்த பக்கத்துல இருந்து கொண்டு வந்து பொள்ளாச்சியிலையும் கொண்டு வந்து கொட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு தமிழக அரசு அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுக்குள்ள முழுக்கவே என்ன நடக்குதுன்ற ஒரு அறிவு, அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்கணும். அவங்க கையில உளவுத்துறை இருக்கு, மாவட்ட நிர்வாகம் இருக்கு. அப்ப அது மூலியமா இவங்களுக்கான இது வரணும். இந்த மாதிரி அதர் ஸ்டேட்ல இருந்து கொண்டு வந்து இங்க குப்பையை கொட்டுறாங்க அப்படின்ற விஷயம் வந்து அரசோட கவனத்துக்கு நேரம் போயிருக்கணுமா இல்லையா? போகல. நீங்க அப்ப அரசு நிர்வாகம் என்ன ஆயிட்டு இருக்கு? அங்க முடங்கி போய் கிடக்கு. செக் போஸ்ட்ல அங்கேருந்து வராங்கன்னா செக் பண்ணி அனுப்பணுமா இல்லையா? செக் போஸ்ட்ல செக் பண்ணாலே எதுக்காக அங்கேருந்து இவ்வளவு வந்து பயோமெடிக்கல் வேஸ்ட்டை கொண்டுட்டு வரீங்க? மெடிக்கல் வேஸ்ட்னாவே அதை சாதாரணமா குப்பையில டிஸ்போஸ் பண்ணக்கூடாது, ப்ராப்பரான இதுலதான் அதை வந்து இது பண்ணணும்ன்றது ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அவன் அங்க கேரளால கொண்டு அதை கொட்டினா அவனுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக இங்க கொண்டு வந்து கொட்டுறான். அப்ப கேரள அரசு எப்படி இருக்கு? அந்த மண்ணை பாதுகாக்கிறதுல அவ்வளவு கவனமா இருக்கு. தேவையில்லாம குப்பையை கொட்டினா அங்க பிரச்சனை வரும் இருக்கு. அப்ப இங்க தமிழ்நாட்டுல கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டினா கேட்க நாதி கிடையாது. ஏன்னா இங்க வந்து மண்ணை சுரண்டலாம், மக்களை சுரண்டலாம், மலையை சுரண்டலாம், எதை வேணா சுரண்டிட்டு போலாம். உங்களுக்கு வேணும்னா 4 கிலோமீட்டருக்கு மலையவே குடஞ்சு தனியா பாதை போட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல கேட்க நாதி கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க மீடியாவை கையில வச்சுக்கிட்டு இந்த மண்ணை வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இங்க இருந்து கேரளாவுக்கு பாத்தீங்கன்னா கனிம வளங்கள்ல இருந்து மண்ணுல இருந்து கல்லுல இருந்து அவ்வளோத்தையும் கொடுத்து விட்டுறது. திருப்பி தமிழ்நாட்டுக்கு என்ன வருது? குப்பை வருது. அதுவும் ஹசார்டஸ் அந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் அதெல்லாம் வந்து ஹைலி வந்து இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய ஐட்டம்ஸ் அதெல்லாமே. அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க குளம், குட்டை, அந்த ஏரி இதுல கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த ஏரி தண்ணி, குளத்து தண்ணியை தான் போய் அங்க இருக்க பசுமாடு அதெல்லாம் அதான் குடிக்குது. அப்ப அந்த பசுமாடுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அதை பாலை குடிக்கிற குழந்தைகள், மக்கள் எல்லாருக்கும் இது எவ்வளவு தொட்டு தொட்டு. அதே போல அந்த நிலத்துல போட்டு டம்ப் பண்ண பண்ண மண்ணு நாசமா போயிடுமா இல்லையா? அப்போ இப்படி ஒரு இவ்வளவு பெரிய இது இருக்கப்போ இங்க எங்க போனாங்க இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்னு தெரிவாங்கல்ல. நீங்க ஏதோ திமுக ஆட்சியில இல்லாதப்ப பாத்தீங்கன்னா எதிர்கட்சியா இருக்கிறப்ப டெய்லி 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 பாத்தீங்கன்னா இந்த நாங்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், நாங்க தான் இந்த உலகத்தோட நண்பர்கள் அப்படின்னு சொல்லி கிளம்பி வருவாங்க. அவங்க எல்லாம் எங்க போனாங்க? இப்ப கோமால உட்காந்து கிடக்குறாங்களா? அவங்க எல்லாம் இதை பத்தி பேச மாட்டாங்களா? இல்ல அவங்களோட பிரதிநிதிகள் யாரும் அந்த ஊர்ல இல்லையா?
அப்ப எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு, இதை ஒரு செய்தியா போடுறது, அதுக்கப்புறம் அப்படியே கண்டுக்காம போறது இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இதை சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இதை பத்தி தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, இதை பத்தி தான் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லா சேனலையும் பாத்தீங்கன்னா இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க, கேரளால இருந்து வர கழிவு, கேரளால இருந்து வந்து கழிவு. அதுக்கு இவங்க வந்து ஆஸ் யூசுவல் திமுக வந்து சபை கட்டு கட்டிட்டு இருக்காங்க. இல்ல இல்லைங்க, இது ஏதோ அரசு அதிகாரிகள் வந்து ஏதோ இது பண்ணிட்டாங்க, நாங்க இம்மீடியட்டா அவங்க அங்க மக்களே சொல்றாங்க, நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோங்க, சிஎம் செல்லுக்கும் அனுப்பியிருக்கோங்க, ஆனா யாருமே வந்து நடவடிக்கை எடுக்கலாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டிக்கிட்டே தான் இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் இந்த ட்வீட் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நேத்து தான் போயிட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஏஓ அப்புறம் அங்க இருக்கிற தலையாரி இவங்க எல்லாம் போய் அங்க போய் செக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இங்க அரசு இயந்திரம் இயங்கணும் அப்படின்னாலே அண்ணாமலை அவர்கள் ட்வீட் போடணும். அண்ணாமலை அவர்கள் சொன்னாதான் இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுங்கிறதே இந்த தமிழக அரசுக்கு தெரியுது. இந்த மாதிரி ஒரு பேத்தட்டிக்கான நிலைமையில வந்து இங்க அரசு நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இங்க எல்லாம் ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு பர்மிஷன் கொடுக்கணும், யாருக்கு பர்மிஷன் கொடுக்க கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த திட்டத்துக்கு வந்து சரின்னு சொல்லணும், எந்த திட்டத்துக்கு வேணாம்னு சொல்லணும்ன்றது கூட எதுவுமே தெரியாம கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஒரு குத்து மதிப்பான ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த தமிழக அரசு.
இப்ப இதற்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாணையம் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இப்போ அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, நான் வந்து ஜனவரி முதல் வாரம் இங்க இருந்த வேஸ்ட் எல்லாம் நாங்க திரும்ப வண்டியில, அதெல்லாம் சாத்தியம்னு நினைக்கிறீங்களா இந்த மாதிரி பண்றது?
இல்ல அவரே சொல்லியிருக்காரு, இந்த மந்த் எண்ட் வரைக்கும் டைம் கொடுத்திருக்காரு. இல்ல அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு தடாலடியான ஒரு விஷயங்கள் பண்றப்பதான் இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இப்ப நீ இவர் இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தானே இவ்வளவு பேர் இறங்கி வேலை பாக்குறீங்க, இவங்களுக்கு தெரியும். அப்படி மட்டும் அண்ணாமலை அவர்கள் செஞ்சுட்டாரு அப்படின்னா இது மிகப்பெரிய நேஷனல் லெவல்ல வந்து ஒரு இது கவனத்தை இது பண்ணிடும். ஏன்னா இது ரெண்டு ஸ்டேட்டுக்கான ஒரு விஷயம். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ள இதுக்கு என்ன சொல்யூஷனா செஞ்சிருவாங்க. நீங்க நிச்சயமா பாருங்க, இதுக்கு நடக்கும் சொல்யூஷன். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த தமிழகத்துக்கு விடிவு காலம், இந்த தமிழக மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க யார் வரணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தான் வரணும். இதுக்கு வேற வழியே இல்லைங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழகம் இருக்கு.
நம்ம எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.